அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ரபீஉல் அவ்வல் என்று செல்லக்கூடிய மாதத்துல ஒரு திங்கிழமை நாள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா மக்கா என்று செல்லக்கூடிய நகரத்துல ஜபலே மர்வா என்று செல்லக்கூடிய அந்த மலைக்கு பக்கத்துல காபால இருந்து ஒரு 200 மீட்டருக்கு அங்கால ஒரு வீட்டுல அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈருலக தலைவர் முஹம்மதுல் முஸ்தபா அஹ்மதுல் முஜ்தபா சையீதுல் கவுனைன் ஹாத்தமுன் நபியீன் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முழு அகிலத்தார்களுக்கு ரஹ்மத்தாக கிருபையாக அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்புறான். அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு வரக்கூடிய நேரத்துல எந்த தாய் அந்த இருலக தலைவரை பெத்தெடுத்தாங்களோ, பொதுவாகவே எங்களுக்கு தெரியும், ஒரு பெண்ணுக்கு ஒரு குழந்தை கிடைக்கக்கூடிய நேரத்துல அந்த பெண்ணை சூழ்ந்து குடும்பத்தார்கள் இருப்பாங்க, குறிப்பாக பெண்கள் இருப்பாங்க, ஒத்துழைப்பாக இருப்பாங்க, உதவியாக இருப்பாங்க. ரிவாயாத்கள்ல வருவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க ஆமுல் ஃபீல் என்று செல்லக்கூடிய, ஆமுல் ஃபீல் என்று செல்லக்கூடிய அந்த யானை பட காபாவை உடைப்பதற்காக வேண்டி ஆப்ரஹா அனுப்பின நேரத்துல ரப்புல் ஆலமீன் சிட்டு குருவிகள், சின்ன குருவிகள், கல்லுகள் இறக்கி அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா அந்த முழு படைய தோல்வடைக்க வச்சு அந்த காபாவை அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா பாதுகாக்கிறானே, அந்த நிகழ்வுக்கு 50 நாட்களுக்கு பின்னாலதான் அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா இந்த ஈருலக தலைவரை ரப்புல் ஆலமீன் உலகத்துக்கு அனுப்புறான். எனவே அந்த வீட்டுக்குள்ள பிறக்கக்கூடிய நேரத்துல சூழ்ந்து ஒரு 4 பெண்கள் இருக்கிறாங்க. அதுல ஒன்றுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தாய் ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய அடிமை பெண் உம்மு ஐமன் என்று செல்லக்கூடிய பெண்மணி. அதே மாதிரி எங்களுக்கு தெரியும், அந்த உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுடைய மகன்தான் உசாமா பின் ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு என்று செல்லக்கூடிய சஹாபி. அந்த உம்மு ஐமனோட இன்னொரு பெண் இருக்கிறாங்க, அஷிஃபா என்று செல்லக்கூடிய பெண்மணி. அந்த ஷிஃபா என்று செல்லக்கூடிய பெண்மணி யார் என்றா அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாயாராக இருந்தாங்க.
மூணாவது பெண்மணி தான் ஃபாத்திமா என்று செல்லக்கூடிய பெண்மணி. அதுதான் உஸ்மான் பின் அபுல் அப்பாஸ் என்று செல்லக்கூடிய ஒரு முக்கியமான அறிஞர், ஒரு சஹாபி, அவருடைய தாயார் தான் ஃபாத்திமா என்று செல்லக்கூடிய பெண்மணி. நாலாவது பெண்மணி தான் சுவைபா என்று செல்லக்கூடிய பெண்மணி. அதுதான் அபு லஹபுடைய அடிமை பெண். எனவே இந்த நாலு பெண்களும் அதே மாதிரி ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவர்களும் இந்த குழந்தை ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உலகத்துக்கு வரக்கூடிய காட்சிய தன்னுடைய கண்களால பார்த்து கொண்டிருக்கிறாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, அந்த குழந்தை முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் வயிற்றுல சுமந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல ஒரு பிரெக்னன்ட் லேடிக்கு இருக்கக்கூடிய வருத்தங்கள் ஒன்றுமே நான் காணல என்பதாக சொல்றாங்க. அதே மாதிரி தான் பெத்தெடுக்கக்கூடிய நேரத்துல எவ்வளவு வருத்தம் உண்டாகுமோ அந்த எந்த வருத்தத்தையும் நான் உணர இல்ல, விளங்கல்ல என்பதாக சொல்றாங்க. பல நபிமார்களை கனவுல கண்டு கொண்டே இருந்தேன் என்பதாக சொல்றாங்க. கனவுல எனக்கு சொல்லப்பட்டுச்சு, நன்மாராயம் சொல்லப்பட்டுச்சு என்பதாக சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, என்னுடைய வயிற்றில் இருந்து ஒரு பிரகாசம் வெளியாகுது, அந்த பிரகாசம் எனக்கு விளங்குது, ஷாம்ல இருக்கக்கூடிய புஸ்ரா வர காட்டியும் அந்த பிரகாசம் அப்படியே பெய்த்து கொண்டிருக்கிறது என்பதாக சொல்றாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மக்காக்கு பின்னால முதலாவதாக சஃபர் செஞ்சு போன ஒரு இடம் தான் ஷாம்ல இருக்கக்கூடிய புஸ்ரா என்று செல்லக்கூடிய இடம். எனவே ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க, எனக்கு விளங்குது ஒரு பெரிய ஒரு பிரகாசம் அப்படியே வெளியாகுது என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உஸ்மான் பின் அபில் ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய தாய் ஃபாத்திமா என்று செல்லக்கூடிய பெண்மணி, அந்த பெண்மணி செல்றாங்க, நான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அந்த பிறந்த இரவில இருக்கிறேன், நான் பார்க்கிறேன் வானத்துல இருந்து நட்சத்திரங்கள் அப்படியே இந்த வீட்டுக்குள்ள விளங்குற இறங்குறத போல கண்டுட்டேன். நான் நினைச்சிட்டேன் இது எல்லாமே எங்களோட தலையில விழுப்பவுதா, ஒன்றுமே காணல என்பதாக ஃபாத்திமா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்றாங்க. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அது மாத்திரம் அல்ல, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க இந்த உலகத்துக்கு வரக்கூடிய நேரத்துல ரிவாயாத்கள்ல வருவது, ரசூலுல்லாஹ் தலைய மேல போட்ட நிலைமையில ஒரு இடது பக்கத்துக்கு அப்படியே சாய்ந்த நிலைமையில வலது கையால தன்னுடைய அத்தஹியாத்துடைய விரல வானத்தின் பக்கம் நீட்டி மேல பாக்குறாங்க என்பதாக ரிவாயாத்கள்ல வந்திருக்குது. அதே மாதிரி ரிவாயத்துல வருவது, சுஜூதுடைய தோற்றத்துக்கு போறாங்க, அதுக்கு பின்னாலதான் ஒரு குழந்தைய போல மாறினாங்க என்பதாக வருவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, உலகத்துக்கு வரக்கூடிய நேரத்திலே ஒரு அற்புதமான ஒரு காட்சி தான் காணப்படுவது.
இந்த சந்தோஷமான செய்திய சுவைபா என்று செல்லக்கூடிய அந்த அடிமை பெண் ஓடிக்கொண்டு போய்த்து அபூ லஹபுக்கு சொல்றாங்க. அந்த அபூ லஹப் அந்த நேரத்துல சந்தோஷத்தின் காரணமாக விரலால சைக்கின செய்றாங்க. சுவைபா, இந்த சந்தோஷமான செய்தியை நீங்க எனக்கு சொல்றீங்க, விரலால சைக்கின செய்றாங்க, நான் உங்களை விடுதலை செஞ்சேன் என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அபூ லஹப் இஸ்லாத்தை தழுவாததின் காரணமாக நிரந்தரமான நரகத்தில தான் இருப்பார். ஆனாலும் சில ரிவாயத்கள் செல்லுது, ஒவ்வொரு திங்கிழமை இந்த விரலின் மூலமாக, அவர் எந்த விரலின் மூலமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்புடைய சந்தோஷத்துல அடிமையை உரும விட்டாங்களோ, இந்த விரலின் மூலமாக ஒரு சினோரு தஹ்ஃபீஃப், அந்த அதாபுல ஒரு சின்னோரு குறையொன்று உண்டாகும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அப்துல் முத்தலிப் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய அப்பா காபாவை தவாஃப் பண்ணி கொண்டிருக்கிறாங்க. அந்த காபாவை தவாஃப் பண்ணி கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல விளங்குறாங்க என்ன, சஃபா மர்வாக்கு மேல வைத்திருக்கக்கூடிய ரெண்டு சிலைகள், அந்த ரெண்டு சிலைகளும் கீழே விழுது. கொஞ்ச நேரத்துல செய்தி வருவது, ஆம்புல புள்ள கிடைச்சிருக்குது என்பதாக. அந்த நேரத்தில் அப்துல் முத்தலிப் விளங்குறாங்க, இந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய பிறப்பின் காரணமாக தான் இந்த ரெண்டு சிலைகளும் கீழே விழுந்துட்டு என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, இந்த மக்காக்குள்ள மாத்திரம் அல்ல, அந்த காபாக்குள்ள எத்தனை சிலைகள் இருந்துச்சோ அந்த எல்லாம் சிலைகளும் முகம் குப்பர் அப்படியே காபாக்குள்ளே கீழே விழுந்துட்டு என்பதாக ரிவாயாத்கள்ல வருவது. ஈரான்ல இருக்கக்கூடிய, கிஸ்ரால இருக்கக்கூடிய பெரிய பெரிய தூண்கள், 14 தூண்கள், அந்த அரசர் அந்த காலத்துல சூப்பர் பவர் என்று இருக்கக்கூடிய அந்த ரோம் பாரிசுடைய அந்த தூண்கள் எல்லாமே கீழே விழுது என்பதாக ரிவாயாத்கள்ல வந்திருக்கிறது. 1000 வருடங்களாக, நூறாம 1000 வருடங்களாக மஜூசிகள், நெருப்பு வணங்கிகள், எந்த நெருப்பை வணங்கி கொண்டிருந்தாங்களோ 1000 வருடங்களாக நூறாம அந்த நெருப்பு பத்தி கொண்டே எரியுது, எரிந்து கொண்டே இருக்குது, அது அப்படியே நுந்து பெய்த்துட்டு என்பதாக ரிவாயாத்துகள்ல வருவது. புஹைரா சாவா என்று செல்லக்கூடிய ஈராக்ல இருக்கக்கூடிய ஒரு சிறு கடல், அந்த ஏரியால எத்தனையோ சிலைகள், அந்த சிலைகள் எல்லாமே கீழே விழுது. தண்ணியை வணங்கி கொண்டு இருந்த மக்கள் புஹைரா சாவா என்று செல்லக்கூடிய அந்த சிறு கடல் அப்படியே வத்தி பெய்த்துட்டு என்பதாக ரிவாயாத்துகள்ல வருவது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அது மாத்திரம் அல்ல, ஜின்னாத்களுக்கும் பெரிய பெரிய அசராத்கள் உண்டாகிச்சு. எப்ப ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் பிறந்தாங்களோ, ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க பிறக்கக்கூடிய நேரத்துல 7 வானங்கள் படைத்த ரப்புல் ஆலமீன் அந்த 7 வானங்கள்ல 3 வானங்களுடைய எக்ஸஸ அந்த ஜின்னாத்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லாமாக்கி அப்படி ஒரு தடுப்பு ஒன்று உண்டாக்கினான்.
ஆனா எப்ப ஈருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உலகத்துக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அனுப்பினானோ, அந்த 7 வானத்துடைய எக்ஸஸ அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஜின்களுக்கு அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா இல்லாமாக்குறான். எனவே இவ்வளவு அற்புதங்களுக்கு மத்தியில தான் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா ஈருலக தலைவர் முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே உலகத்துக்கு அனுப்புறான். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அந்த ரசூலுல்லாஹ் வைத்தால வெளியே வரக்கூடிய நேரத்துல சில பலகீனமான ரிவாயாத்துகள் தான். ஆனா வரலாற்று ஆசிரியர்கள் எழுதுறாங்க, ஹத்னா செய்யப்பட்ட நிலைமையில, சுன்னத் செய்யப்பட்ட நிலைமையில ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தாயுடைய உடம்புக்கும் உள்ள அந்த சம்பந்தம் உள்ள நாளம் இருக்குதே, அது துண்டிக்கப்பட்ட நிலைமையில தான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வெளியே வந்தாங்க. ஆனா எந்த விதமான அசுத்தமும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய உடம்புல கண்டுபடல. அம்மா ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள சுமக்குறாங்க, தன்னுடைய மடியில வச்சு கொள்றாங்க. அம்மா ஆமினா ரலியல்லாஹு அன்ஹா அவங்க சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், வானத்திலிருந்து அப்படியே ஒரு மேகம் ஒன்று வருவது, அந்த மேகத்தின் மூலமாக அப்படியே நாங்க சூழ்ந்து கொள்ளப்பட்டோம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க என்னுடைய மடியில் இருக்கக்கூடியவர், எனக்கு விளங்காம பேசிட்டு அந்த நேரத்துல எனக்கு ஒரு சத்தம் கேக்குது. அந்த சத்தம் என்னென்றா பேசிக் கொள்றாங்க, தூஃபூஹு தூஃபூஹு, இந்த தூஃபூ பிஹி, இந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எடுத்துக்கொண்டு முழு உலகத்திலேயும் ஜமீ அல் அர்த் ஃபி மஷாரிகில் அர்லி வ மகாரிபிஹா, நீங்க முழு உலகத்துல மஷ்ரிக் மக்ரிப்ல நீங்க தவாஃப் பண்ணுங்கோ, இந்த ரசூலை எடுத்துக்கொண்டு நீங்க போங்கோ என்பதாக சொல்லப்படுவது. அது மாத்திரமல்ல, வஅஅதூஹு, அந்த முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்க வழங்குங்கோ, நீங்க கொடுங்கோ. எதை கொடுங்க? ஹுலுகு ஆதம், ஆதம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பண்புகளை கொடுங்க. வமஅரிஃபத்து ஷீஸ், ஷீஸ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மஅரிஃபத்தை கொடுங்க. வஷுஜாஅத்து நூஹ், நூஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய வீரத்தை கொடுங்க. வகுல்லத்து இப்ராஹிம், இப்ராஹிம் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய நட்பை கொடுங்க. வலிசானு இஸ்மாயில், இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய மொழி வளத்தை கொடுங்க. வரிதா இஸ்ஹாக், இஸ்ஹாக் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய பொருத்தத்தை கொடுங்க. வஃபஸாஹத்து சாலிஹ், சாலிஹ் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய சொற்பொழிவை கொடுங்க. வஹிக்மத்து லூத், லூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய ஹிக்மத், அந்த நுணுக்கத்தை கொடுங்க. அதே மாதிரி வஸௌத்து தாவூத், தாவூத் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய குரலை கொடுங்க. வஸுஹுது ஈசா, ஈசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த பற்றற்ற தன்மையை கொடுங்க. வஷித்தத்து மூசா, மூசா அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த வீரத்தை கொடுங்க, அந்த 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 துணிச்சலை கொடுங்க. வக்மிசூஹு, ஃபி அஹ்லாக்கின் நபியீன், நபிமார்களுடைய அஹ்லாக்கின் மூலமாக இந்த சிறுவர, இந்த முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை அப்படியே சூழ்ந்துக்கோங்கோ, மூழ்க வைங்கோ என்பதாக கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே சொல்லப்படுவது. எல்லா நபிமார்களுடைய பண்பாடுகளையும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு மனிதனாகிய முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்குள்ள அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா உண்டாக்குறான். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, முழு உலகத்தில இருந்தும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா கைருல் பஷர், மனிதர்களாக சிறந்த மனிதன் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுக்கிறான். அதுதான் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொன்னாங்க, இன்னல்லாஹ தஹய்யரல் கபாயில் ஃபக்தாரல் அரப். அல்லாஹ் முழு மனித சமுதாயத்தில இருந்து அரபிகளை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். வ தஹய்யரல் அரப் ஃபக்தார முதர், அந்த அரபிகளுக்கு மத்தியில முதர்களை அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுக்கிறான். ஃபதஹய்யர முதர் ஃபக்தார பனி குரைஷ், அந்த முதர் என்று செல்லக்கூடிய கோத்திரத்திலிருந்து அல்லாஹ் குரைஷிகள் என்று செல்லக்கூடிய அந்த வம்சத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ஃபதஹய்யர குரைஷ் ஃபதஹய்யர குரைஷ் ஃபக்தார பனி ஹாஷிம், அந்த குரைஷ் என்று செல்லக்கூடிய அந்த கோத்திரத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா பனு ஹாஷிம் என்று செல்லக்கூடிய குடும்பத்தை அல்லாஹ் தேர்ந்தெடுக்கிறான். ஃபதஹய்யர பனி ஹாஷிம் ஃபக்தாரனி, அந்த பனு ஹாஷிம்களுக்கு மத்தியிலிருந்து அந்த குடும்பத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா என்னைய தேர்ந்தெடுத்தான் என்பதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க சொல்றாங்க. எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, முழு உலகத்தில் ரப்புல் ஆலமீன் படைத்த மனிதர்கள்ல இருந்து ஆக சிறந்த வம்சம், ஆக சிறந்த கோத்திரம், ஆக சிறந்த குடும்பம், ஆக சிறந்த மனிதன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா தேர்ந்தெடுக்கிறான். அதுதான் Muhammad bin Abdullah bin Abdul Muttalib bin Hashim bin Abd Manaf bin Qusai bin Kilab bin Murrah bin Ka'b bin Luwai bin Ghalib bin Fihr bin Malik bin Nadr bin Kinana bin Khuzaima bin Mudrika bin Ilyas bin Mudar bin Nizar bin Ma'ad bin Adnan என்று செல்லக்கூடிய இஸ்மாயில் அலைஹி ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்த குடும்பத்தில் இருந்த வம்சம்தான் அத்னான் என்று செல்லக்கூடிய அந்த புள்ள, அந்த குடும்பத்திலிருந்து அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா உலகத்துடைய கடைசி மனிதன் அல்லாஹ், ஆக சிறந்த மனிதன் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வெளியாக்குறார். எனவே கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, ஆக சிறந்த குடும்பத்திலிருந்து பிறக்கிறாங்க, ஆக சிறந்த இடத்துல பிறக்கிறாங்க, எல்லா நபிமார்களுடைய தன்மைகளோட பிறக்கிறாங்க. வம்சம் மாத்திரம் அல்ல கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தையும் அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஒரு அழகான தோற்றமாக அல்லாஹ்வுக்கு சுப்ஹானஹு வ தஆலா ஆக்கினார்.
எனவே எந்த ரசூல் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எங்களுக்கு ஃபாலோ பண்ண சொல்றானோ அந்த ரசூலுடைய வம்சத்திலையும் எந்த குறைபாடும் இல்ல, அவர் பிறந்த இடத்திலையும் எந்த குறைபாடும் இல்ல. அது மாத்திரமல்ல, அவருடைய தோற்றத்திலையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா எந்த விதமான குறைபாட்டையும் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா வைத்தது கிடையாது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, ரிவாயத்கள்ல வருவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க எப்ப மக்களை இருந்து மதீனாக்கு ஹிஜ்ரத் செய்றாங்களோ அந்த ஹிஜ்ரத் செய்யக்கூடிய நேரத்துல ஒரு பெண்மணிய, ஒரு மூதாட்டிய, ஒரு வயசாளிய சந்திக்கிறாங்க, உம்மு மஅபத் என்று சொல்லக்கூடிய. எனவே அந்த பிரயாணத்துடைய களைப்புல ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க அபூ பக்கர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களோட அந்த உம்மு மஅபத் என்ற மூதாட்டி கிட்ட போயிட்டு சொல்றாங்க, எங்களுக்கு குடிக்கிறதுக்கு ஏதாவது தாங்களே. சொன்னாங்க, ஒன்றுமே இல்ல, எனக்கிட்ட இருக்குதுதான் ஆடு, ஆனா அது கிட்ட பாலே வருவதில்ல. சொன்னாங்க, எனக்கு கொஞ்சம் அந்த ஆட்டுக்கிட்ட கொண்டு போங்கோ. அந்த ஆடு கிட்ட போறாங்க. ரசூலுல்லாஹ் பால் மடியில இருந்து பாலை கறக்கிறதுக்கு ஆரம்பிக்கிறாங்க. பாலே கொடுக்காத அந்த ஆட்டு அல்லாஹ்க்கு சுப்ஹானஹு வ தஆலா பாலை அல்லாஹ் வெளியாக்குறான். மாப்பிள்ள போனதுக்கு பின்னால ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க போனதுக்கு பின்னால கணவர் வாராரு, அபூ மஅபத் வந்து கேக்குறாங்க, என்னப்பா பாலே வராத அந்த ஆட்டால் எப்படி பால் வந்துட்டு? அந்த நேரத்துல தான் அந்த உம்மு மஅபத் என்று செல்லக்கூடிய பெண்மணி அந்த ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பத்தி வர்ணிக்கிறாங்க. எப்படியா கொண்ட ஒரு வாலிபர் வந்தாரண்டா சொல்றாங்க, ரஅய்து ரஜுலன், நான் ஒரு மனிதனை கண்டேன், ஸாஹிரல் வலாஆ, வெளிரங்கமாக ரொம்ப அழகானவராக இருக்கிறார், அப்லஜல் வஜஹ், ஒளி கதிர்கள் வெளியாக கூடிய ஒரு முகமாக, பிரகாசமான ஒரு முகமாக இருந்துச்சு, ஹசனல் ஹல்க், அழகான தோற்றம் உள்ளவராக இருந்தார், லம் தஇபுஹு சஜ்லா, லம் தஇபுஹு சஜ்லா, சஜ்லா என்று சொல்றது வயிற்று அப்படியே தள்ளி கொண்டிருக்கிறது. எனவே அவர் வயிற்றை தள்ளி கொண்டிருக்கல்ல, வலம் துசிர் பிஹி சஅலா, அவருடைய தலை ரொம்ப உடம்புக்கேற்ற சைஸ்ல இருந்துச்சு. நாங்க பாக்குறோம், சிலர்கள் இருப்பாங்க தலை பெருசி உடம்பு சிரிசி, அல்லது உடம்பு பெருசி தலை சிரிசி. அவங்க அப்படி அல்ல. லம் துசிர் பிஹி சஅலா, அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய தோற்றத்தை சொல்லக்கூடிய நேரத்துல அவர்களுடைய உடம்பும் அவர்களுடைய தலையும் ரொம்ப பேலன்ஸாக சைஸாக இருந்துச்சு. சொல்றாங்க வசீமுன், வசீமுன் என்றா முகம் அழகானவர், நேரடியாக முகத்தை பார்த்தா ரொம்ப அழகாக இருக்கும். கசீமுன், கசீமுன் என்று சொன்னா எந்த டிரெக்ஷன்ல இருந்து, மேல இருந்து, கீழே இருந்து, பக்கத்திலிருந்து, வலதிலிருந்து, இடத்திலிருந்து, எந்த திசையிலிருந்து பார்த்தாலும் அவருடைய முகம் அழகாக தான் இருக்கும். ஃபி தஅஜுன், அவருடைய கண்கள்ல கருப்பு பியூப்பில் அது ரொம்ப கருப்பாக இருக்கும், அந்த வெள்ளை அது ரொம்ப வெள்ளையாக இருக்கும். வஃபி அஷ்ஃபாரிஹி அத்ஃபுன், கண் இமைகள் ரொம்ப விசாலமாக இருந்துச்சு. வஃபி சௌத்திஹி சஹலுன், அவங்களோட குரல்ல ஒரு நேச்சுரல் எக்கோ, ஒரு காம்பீரமான ஒரு குரலாக இருந்துச்சு. வஃபி உனுகிஹி சத்உன், அவங்களோட கழுத்து கொஞ்சம் நீளமாக இருந்துச்சு. வஃபி லிஹ்யதிஹி கசாசா, ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்களோட தாடி அடர்ந்த நிலைமையில இருந்துச்சு. அஸஜ் வ அக்ரன், அஸஜ் என்று சொன்னா அவர்களுடைய கண் புருவங்கள் இருக்குது ஒரு ஆக்க போல ஒரு வட்ட வடிவமாக இருந்துச்சு. அக்ரன் என்று சொன்னா அது சேர்ந்திருக்கல்ல, அதுக்கு மத்தியில ஒரு டிஃபரண்ட், அதாவது ரெண்டும் செப்பரேட்டாக இருந்துச்சு என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, வேற வேற ரிவாயத்கள்ல வருவது ரசூலுல்லாஹுடைய கண்ணுக்கு அக்ஹல், அக்ஹல் என்று சொன்னா அந்த கண்கள் சுரும போட்ட நிலைமையில இருக்கும் என்பதாக. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நண்பர்களே, தாய்மார்களே, அது மாத்திரம் இன் சமத ஃபஅலைஹில் வகார், அந்த ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க மௌனமாக இருந்தா ஒரு வகையான காம்பீரமான தோற்றத்தோட இருப்பாங்க. அவங்க பேசினாங்க என்றா சொல்றாங்க, அவங்களோட பேச்சு ஃபஸ்லுன், தெளிவான பேச்சு, ஹுலூவுல் மன்திக், ரொம்ப ருசியான இன்பமான டேஸ்டியான கேட்கறதுக்கு ஆசையாக இருக்கக்கூடிய பேச்சாக இருந்துச்சு. அவங்க பேசக்கூடிய நேரத்துல கஅன்ன மன்திகஹு ஹஸராத நظமின் தஹஸர்னா, அவங்க பேசக்கூடிய நேரத்துல ஒரு மாலையில இருந்து முத்துக்கள் ஒன்றுக்கு பின்னால் ஒன்று விழுறத போல ரொம்ப ராகமாக, ரொம்ப அழகாக, ரொம்ப பொறுமதியாக முத்துக்களை போல இருந்துச்சு என்பதாக சொல்றாங்க.